om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கு உன் வீட்டில் இந்த விஷயம் நடந்தே ஆகணுன்றது தான் காலத்தின் கட்டாயம். இந்த முருகன் மேலே நம்பிக்கை இருந்தா இதை முழுவதுமாக கவனமாக கேளு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் என்னெல்லாம் மாறப்போகுதுன்றத முழுசாக புரிஞ்சுக்க. உன் வாழ்க்கையில் இத்தனை நாளாக எத்தனையோ உறவுகள் உன்னை கண்டுகொள்ளாமல் நிராகரித்ததும் ஒதுக்கி வச்சதும் தொடர்ந்து கொண்டே இருந்ததல்லவா? இனிமே யார் உன்னை நிராகரித்தாலும் நீ மனக்கலக்கம் அடைய வேண்டிய தேவையில்லை. ஏன்னா உன் வலிமையையும் திறமையையும் எல்லாருமே உணர்ந்துக்கிட்டு உன்னை தேடி வரப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. நீ நம்பி பழகுனவங்களா இருக்கட்டும், நல்லவங்க நீ நம்புனவங்களா இருக்கட்டும், இவங்க தான் உலகத்திலேயே சிறந்தவங்க நீ நினச்ச மனிதர்கள் கூட மறுபடியும் உன்னை ஏமாத்திட்டு உனக்கு அவமானத்தை கொடுத்துட்டு தானே உன்னை விட்டு விலகி போனாங்க. ஆனால் ஒன்று சொல்லட்டுமா, அதுவும் காலத்தின் கட்டாயம்தான். இவங்க மூலமாக நீ இவ்வளவு கஷ்டப்படணும்னு ஏற்கனவே உன் தலைவிதிப்படி கர்ம வினையை நீ அனுபவிக்கணும்னு எழுதி வச்சிருந்ததால தான் இத்தனை நாளாக நீ யார் யார் மூலமாகவெல்லாம் கஷ்டப்பட்ட, யார் யாரோ ஏதேதோ வார்த்தைகளால் உன்னை அவமானப்படுத்தி கூனை குறுகும்படி ஓடி ஒளியும்படி வார்த்தைகளால் உன்னை வேதனைப்படுத்தினாங்க. இப்போது அது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. அதே காலத்தின் கட்டாயப்படிதான் இப்போது உன் புண்ணிய கர்மாக்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை மிகச் சிறப்பாக வாழ வைக்கப் போகுது. என் செல்லமே, நாளைக்கு உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இப்போது நீ அமைதியாக இரு. நாளைக்கு என்ன நடக்கணுன்றத நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய மனசு எவ்வளவு பெருசுன்னு எனக்கு தெரியும். நீ படிப்பிலேயோ பிறப்பிலேயோ பணத்திலேயோ அறிவிலேயோ அல்லது உன்னை புகழ்வதினாலோ நீ பெரிய ஆளா மாறல. உன்னுடைய நல்ல குணத்தினாலையும் நீ எல்லார்கிட்டையும் நடந்துக்கிட்ட முறையாலும் எல்லார்களையும் மனிதாபிமானத்தோடு நீ பார்த்ததாலும் உன்னுடைய நல்ல மனசாலையும் தான் நீ இப்போது உயர போற. ஆம் என் செல்வமே, உன் நல்ல குணத்துக்கும் உன் நல்ல மனசுக்கும் நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கும் சேர்த்து தான் இப்போது உன் வாழ்க்கையில நீ விரும்பின நல்ல விஷயத்த நாளைக்கு உனக்காக நடத்த போறேன். இப்போது இந்த சூழ்நிலையில நீ எப்படி நடந்துக்கணும்னு நான் சொல்றத தெளிவா கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையை அமைச்சுக்கோ. மன நிம்மதி வேணும்னு நினைச்சினா சில இடங்கள்ல பேசாத ஆளாகவும், சில நேரங்களில் எதையும் பார்க்காத ஆள் போலவும், சில நேரங்களில் எதையுமே கேட்காத ஆளாகவும் இருக்க கத்துக்கோ. சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருந்தாலே உன் வாழ்க்கை நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். இப்போதைக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் நல்ல உறவுகளும் நல்ல நட்புகளும் உன் கூட இருக்கும்படியும் உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாக இருக்கும்படியும் நான் செய்ய போறேன். ஏன்னா இத்தனை நாளாக உன் வாழ்க்கை முழுவதுமே வலியும் வேதனையும் குழப்பமும் கஷ்டமும் நிறைஞ்சதாகவே இருந்ததல்லவா?
என்னடா இது வாழ்க்கைன்னு சலிச்சுக்கிட்டு ஏன் தான் இந்த பூமியில் நான் பிறந்தேன், எதுக்காக வாழ்க்கையை வாழணும்னு நீ நொந்துக்கிட்டே வாழ்ந்த வாழ்நாள் எல்லாம் இப்போது முடிவுக்கு வந்துருச்சு. இப்போது உன்னுடைய வாழ்க்கையானது ரொம்ப அருமையாகவும் அற்புதமாகவும் சந்தோஷமாகவும் செல்வ வளம் மிக்கதாகவும் மாறப்போகுது என் செல்வமே. திருச்செந்தூருக்கு நீ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மறுபடியும் எப்போ வரப்போறேன்னு நானும் கேட்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் இப்போ நானே சொல்கிறேன், உனக்கான நல்லதெல்லாம் நடந்த பிறகு, உன் வேண்டுதல் நிறைவேறின பிறகு, உன் ஆசைகளையெல்லாம் அழகாக நான் அரங்கேற்றி கொடுத்த பிறகு நீ என்னை நோக்கி வந்தா போதும். இத்தனை நாளா நீ என்னிடம் வருவதற்கு உனக்கு தடங்கள் இருந்துக்கிட்டே இருந்ததல்லவா? நீ ஒவ்வொரு முறை என்னை பார்க்க வரணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடையாக நின்றுக்கிட்டே இருந்தது. அதற்கு காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோ. உன் கர்ம வினைதான், உன்னுடைய பாவ மூட்டைதான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உன்னை திருச்செந்தூருக்கு வரவிடாமல் தடுத்தது. என் பிள்ளையானனே, என்னை மனசுல நினச்சிக்கிட்டு 3 நாள் தொடர்ந்து தீபம் ஏற்றி கொண்டு ஓம் சரவணபவன்னு 9 முறை சொல்லிக்கிட்டே வா. ஒவ்வொரு நாள் தீபம் ஏற்றும் போதும் ஓம் சரவணபவன்னு 9 முறை சொல்லு. இதே போல 3 நாட்கள் மாலை வேளையில என்னை மனசுல நினச்சிக்கிட்டு நீ தீபம் ஏற்றினாலே என் ஆலயத்திற்கு நீ வருவதற்கு உண்டான தடைகள் எல்லாமே விலகி ஓடும். உன் கண் குளிர நீ என்னை வந்து பார்த்தீனா உனக்கு மனத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய விதமாக நான் உனக்கு அழகாக காட்சி தருவேன் என் செல்வமே. உனக்கு வேண்டிய வரங்களையும் நான் கொடுக்க போறேன். எப்போதுமே எல்லாரையும் நான் நல்லவங்க நினைச்சாலும், எல்லாரும் உன்னை போலதான் நீ இருப்பாங்கன்னு நினைச்சாலும், யாருமே உன்னை போல இல்லைங்கிறது தான் கசக்கக்கூடிய உண்மையாக இருக்கு. ஏன்னா உண்மை எப்போதுமே கசப்பானது தானே. எல்லாரையும் நல்லவங்க நினைக்கிறது உன்னுடைய யதார்த்தம், உன்னுடைய வெகுளித்தனம். ஆனால் மனிதர்கள் உண்மையிலேயே ரொம்ப சுயநலவாதிகள். தனக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்னா அது யாரை என்ன செஞ்சினாலும், யாரை அழிச்சுனாலும், யாரை கீழே தள்ளி விட்டாலும் தனக்கு நல்லது நடந்துடணும்னு நினைக்கிற மனிதர்களுக்கு மத்தியில நீ ஒரு ஆள் மட்டும் சரியாக இருந்து பிரயோஜனம் இல்லை என் செல்வமே. ஆனால் அதுக்காக நீ தப்பான வழியில போகணும், தப்பு செய்யணும்னு நான் சொல்ல வரல. உன் மனசுக்கு பிடிச்சவங்களை நீ முழுசா நம்பிடாத, அவங்க கிட்ட ரொம்ப நெருக்கம் காட்டாதன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா நீ மனசு விட்டு பேசணும்னு நினச்ச அவங்க கிட்ட பேச நினைக்கும் போதெல்லாம் அவங்க உன்கிட்ட பேசாம உன்னை ஒதுக்கி வச்சாங்களா உன் மனசு அந்த வலியை தாங்கிக்காதுன்னு எனக்கு தானே தெரியும். சுயநலமிக்க இந்த மனிதர்கள் எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. நேற்று வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு திடீர்னு உன்கிட்ட பேசாம கூட போகலாம். நேற்று வரைக்கும் நான் உனக்கு தர்றேன், உதவி செய்கிறேன்னு சொன்னவங்க திடீர்னு மனசு மாறி போகலாம். இப்படி யாராவது ஒரு வாக்கு கொடுத்துட்டு அதை செய்யாத பட்சத்தில் உன் மனசு அதை நினச்சி எவ்வளவு கவலைப்படும்னு தெரிஞ்சதால தான் யாரையும் முழுசா நம்பாத, யார் மீதும் அதிக நம்பிக்கை வைக்காத, பாசம் காட்டாதன்னு நான் சொல்கிறேன்.
முழுவதுமாக என்னை நம்பக்கூடிய உன்னுடைய பிரார்த்தனையினால நான் மனம் குளிர்ந்து போயிருக்கேன். என் பாதத்தில் தலை வைத்து வணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன், யார் முன்னிலையிலும் தலை குனிஞ்சு நிற்கவும் விடமாட்டேன் என் செல்வமே. அதனால தான் உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுறதுக்காகவே உன்னை தேடி வந்தேன். யாராவது உன்னை வெறுக்கணும்னு நினச்சாலே நீ அவங்கள வெறுத்து ஒதுக்கி வச்சிடு. யாராவது உன்னுடைய அன்பை மறுக்கணும்னு நினச்சாலே நீ அவர்களை மறுத்து விடு என் செல்வமே. ஏன்னா அவங்க உன்னை வேணாம்னு நினச்ச பிறகு அதை உன் இதயத்தால் தாங்க முடியாது. நீ வலியும் வேதனையும் அடைவேன்னு எனக்கு தெரியும். வில்லினால் அம்பு விட்டால் கூட அந்த அம்பு பட்ட காயம் உன் மனசுல ஆறி போயிடும். ஆனால் யாராவது உன் மேலே அன்பு பாசம் காட்டிட்டு ஒரு நாள் உன்னை விட்டு விலகி போனாங்க, உன் கூட சண்டை போட்டு பிரிஞ்சு போனாங்கன்னா அதை உன் மனசால தாங்க முடியாது. அதை நினச்சி நினச்சி நீ வாழ்க்கையில நொந்து போயிருவன்னு தெரிஞ்சதால தான் சொல்கிறேன். யார் வெறுப்பதற்கு முன்பாகவும் யார் உன்னை ஒதுக்க நினைப்பதற்கு முன்பாகவும் நீ அவர்களை வெறுத்து ஒதுக்கிடுன்னு. எப்போதுமே அன்பை அளவோட கொடு. உன் இதயத்துக்கு ஏமாற்றத்தை தாங்கும் சக்தி இல்லைன்னு எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு அவங்களும் நல்லவங்க இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகிவிடும் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ. நான் சொல்றத சரியா கேளு. உன் வாழ்க்கையில உன்னை ஏமாத்துறவங்களையும் உன்னை நம்ப வச்சு துரோகம் செஞ்சுட்டு உன்னை விட்டு விலகி போனவங்களையும் நீ நன்றி சொல்ல கத்துக்கோ. ஏன்னா கூடிய சீக்கிரமே அவங்க கண்ணு முன்னால நீ வாழ்க்கையின் உயரத்தை உச்சத்தை தொடப்போற. அதை அவங்க கண்டு களிக்கணும் அல்லவா? ஒருத்தவங்க உன்னை எதிரியா நினைக்கிறாங்க, ஒருத்தவங்க உன்னை அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க, உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா நீ அவங்க கண்ணு முன்னால வாழ்ந்து காட்டுனாலே போதும். அதுவே நீ அவர்களை பழி வாங்குவதற்கு சமம்தான். ஏன்னா யாரெல்லாம் உன்னை தப்பா சொன்னாங்களோ, யாரெல்லாம் உன்னை தப்பா நினைச்சாங்களோ, யாரெல்லாம் உன்னை தவறா பேசுனாங்களோ அவர்கள் கண் முன்னாலேயே உன் வாழ்க்கையில உனக்கு முன்னேற்றத்தை அள்ளி அள்ளி தருவேன். நீ அவங்க முன்னால நல்லா வாழ்ந்து தலை நிமிர்ந்து தன்மானத்தோட கம்பீரமாக வாழ்ந்து காட்டிடணும் என் செல்வமே. நீ நேசிக்கக்கூடிய உறவுகளுக்கு அருகிலில் நிச்சயமாக நான் உன்னை வாழ வைக்கிறேன். ஏன்னா இப்போ உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் நீ தனிமையில தான் இருக்கன்னு எனக்கு தெரியும். உன்னை நேசிக்கக்கூடிய, உண்மையிலேயே உனக்கு மனசார நல்லது நினைக்கக்கூடிய ஒருத்தர் கூட உன் பக்கத்தில் இல்லைங்கிறது எனக்கே வேதனையாக தான் இருக்கு. இத்தனை பேர் இருந்தும் இத்தனை சொந்தங்கள் இருந்தும் நீ வாழக்கூடிய இந்த தனிமையான வாழ்க்கைங்கிறது மிகவும் கொடுமையானது. அதனால தான் உன் கவலைகளை எல்லாம் போக்கி உனக்கு நெருக்கமாக உனக்கு நல்லதை செய்யக்கூடிய நல்ல நபரை உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போறேன். உனக்கு வருத்தமே வேண்டாம் என் செல்வமே.
உனக்கு ஒரு நல்ல அம்மாவாகவும் அப்பாவாகவும் நல்ல நண்பனாகவும் நல்ல தோழியாகவும் உன்னை விரும்பும் உறவாகவும் நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? நீ எதை அடையணும்னு ஆசைப்பட்டியோ, எது நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது எல்லாத்தையுமே உனக்கு செஞ்சு கொடுத்து நீ விரும்பும் இடத்திற்கு உன்னை கொண்டு சேர்ப்பேன். வேலும் மயிலும் எவ்வளவு அழகாக இருக்கோ அதே போல உன் வாழ்க்கையும் நான் அழகானதாக மாற்றுவதற்காக தான் உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். யாருக்குமே தெரியாம தினமும் நீ அழுகிறதும் கவலைப்படுறதும் வருத்தமடைவதும் வேதனைப்படுவதும் எனக்கு தெரியும். யாருக்கும் தெரியாம நீ எப்படி கலங்குறியோ அதே போல யாருக்குமே தெரியாம உன் கண்ணீரை தொடச்சு உனக்கான நல்லதையும் நான் செஞ்சு கொடுத்துடுவேனேன் செல்வமே. நீ தனிமையில இருக்கிறோமே நினைக்காத. உனக்கு துணையாக நான் இருந்து நீ கவலைப்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கொடுக்க போறேன். பிரச்சனைகள் முத்துறதே அதற்கு ஒரு நல்ல முடிவு வரணுங்கிறதுக்காக தான். இப்போது உன் வாழ்க்கையில என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ, எதெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்துதோ, எந்த பிரச்சனை உன்னை பாடா படுத்துதோ, ஆட்டி படைக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் வாட்டி வதைக்கும் அத்தனை துன்பங்களுக்கும் இப்போது ஒரு முடிவை கொடுக்க போறேன். நிறைவான மன நிம்மதியோடு நிம்மதியாய் நீ சந்தோஷமாய் வாழும்படி உனக்கான நல்ல விஷயத்தை நாளை நிச்சயமாக உன் வாழ்வில் நான் நடத்தி கொடுத்தே தீருவேன். om muruga போற்றி.